என் நேர்மையான அப்பா என்று நான் நினைத்த மனிதன் ஒரு காமவெறியனாக மாறுவான் என்று எனக்கு தெரியாது. என் அப்பா என் முன் இப்படி ஒரு நிபந்தனையை வைத்தபோது நான் அதிர்ச்சியடைந்தேன். வணக்கம் நண்பர்களே, என் பெயர் ரித்திகா. எனக்கு 21 வயது. எனக்கு அழகான நிறம் இருக்கிறது. மிகவும் அழகாக இருக்கிறேன். நான் என் உடலை முழுமையாக ஃபிட்டாக வைத்திருக்கிறேன். என் உடல் மிகவும் அற்புதமானது. எங்கள் வீட்டில் ஒரு அப்பாவும் ஒரு தங்கையும் இருக்கிறார்கள். என் அம்மா 2 வருடங்களுக்கு முன்பு இறந்துவிட்டார். அதனால் என் அப்பா மிகவும் தனிமையாக உணரத் தொடங்கினார். அவர் மிகவும் சோகமாக இருந்ததால் அவரது தனிமையை என்னால் தாங்க முடியவில்லை. ஆனால் அவர் என்னை மிகவும் நேசித்தார். என் அப்பாவை மகிழ்ச்சியாக வைத்திருக்க நான் என்னால் முடிந்த அனைத்தையும் செய்து கொண்டிருந்தேன். சிறிது நேரம் கடந்துவிட்டது. படிப்படியாக அவரது இயல்பு மாறத் தொடங்கியது. இப்போது என் அப்பா என்னை ஒரு நண்பரைப் போல நடத்தத் தொடங்கினார். நாங்கள் எல்லாவற்றையும் ஒருவருக்கொருவர் பகிர்ந்து கொள்ள ஆரம்பித்தோம். ஆனால் என் அப்பா ஏன் என்னை விசித்திரமாக பார்த்தார் என்று எனக்கு தெரியவில்லை. ஒரு நாள் என் அப்பாவின் மனதில் என்ன நடக்கிறது என்று எனக்கு தெரியவில்லை. அவர் என்னிடம், ரித்திகா, உனக்கு ஒரு காதலன் இருக்கிறானா என்று கேட்டார். என் அப்பா என்ன சொல்கிறார் என்று யோசித்துக் கொண்டே திடீரென்று பயந்தேன். நான் அப்பாவுக்கு இல்லைன்னு சொன்னேன். எனக்கு காதலன் இல்லைன்னு. அவர் சொல்லிக்கிட்டிருந்தார், ரித்திகா, நீ எனக்கு ரொம்ப அழகா இருக்க. உங்க அம்மா முன்னாடி இருந்த மாதிரியே இப்போ உன் கூட ஒரு தனிமை உணர்வு எனக்கு இருக்கு, உங்க அம்மாவோட இருந்த மாதிரி. அப்பா கிட்ட இதையெல்லாம் கேட்டு நான் ரொம்பவே திகைச்சு போனேன். இதற்கிடையே என் தங்கை அங்கே வந்து அப்பாவை ஏதோ வேலைக்காக மார்க்கெட்டுக்கு கூட்டிட்டு போனாங்க. அப்பா சொன்னது எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. இப்போ மெதுவாக அப்பாவோட கண்களை படிக்க ஆரம்பிச்சேன். இதையெல்லாம் யோசிச்சுட்டு இருந்தப்போ எனக்கு எப்ப தூக்கம் வந்ததுன்னு தெரியல. அப்புறம் விழிச்சு பார்த்தப்போ ரொம்ப இருட்டாயிடுச்சு. வீட்டில் யாரும் இல்லைன்னு பார்த்தேன். அப்பாவும் தங்கையும் இன்னும் மார்க்கெட்டிலிருந்து திரும்பி வந்திருக்காங்களாம். அப்புறம் நான் பாத்ரூம் போய் குளிக்க ஆரம்பிச்சேன். அப்புறம் அப்பாவும் தங்கையும் மார்க்கெட்டிலிருந்து திரும்பி வந்தார்கள். நான் அவங்க கிட்ட போய் பேச ஆரம்பிச்சேன். அப்புறம் அப்பா ஏதோ வேலைக்காக வெளியே போனாங்க. நானும் வீட்டு வேலை செய்ய ஆரம்பிச்சேன். அப்பா ஏன் இப்படி சொன்னாருன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அப்புறம் என் தோழி ஒருத்தி என்கிட்ட வந்து, ஹே ரித்திகா, என்ன யோசிச்சுட்டு இருக்க என்றாள். இதற்கு நான், இல்லை கவிதா, நான் எதையும் பற்றி யோசிக்கவில்லை என்றேன். பிறகு, கவிதா, ஆன்லைனில் பணம் சம்பாதிப்பது பற்றி சொல்லுங்கள் என்று கேட்டேன். நானே பணம் சம்பாதிக்க விரும்பியதால் எப்படி பணம் சம்பாதிப்பது என்று யோசித்தேன். என் படிப்பு முடியும் தருவாயில் இருந்தது. கவிதா என்னை கோபமாக பார்த்து, வா நண்பா, பணம் சம்பாதிப்பது எங்களுக்கு ஒரு சாதாரண விஷயம் என்றாள். பின்னர் எங்கள் கல்லூரி வகுப்புகள் முடிந்ததால் நாங்கள் இருவரும் எங்கள் வீடுகளை நோக்கி நடக்க ஆரம்பித்தோம். என் தோழி அவள் வீட்டிற்கு சென்று கொண்டிருந்தாள். நானும் என் வீட்டிற்கு சென்று கொண்டிருந்தேன். வழியில் என் தந்தையை பார்த்தபோது அவரை பார்த்து நான் அதிர்ச்சி அடைந்தேன். அவர் வேறொரு பெண்ணை தன்னுடன் அழைத்து சென்று ஷாப்பிங் அழைத்து சென்றார். பின்னர் அவர் ஒரு ஹோட்டலை நோக்கி செல்வதை பார்த்தேன். அவர் மீது எனக்கு மிகவும் கோபமாக இருந்தது. அவர் எப்படி ஒரு அந்நியருடன் சந்தையில் சுற்றித் திரிந்து தனது பணத்தை எல்லாம் வீணாக்க முடியும் என்று யோசித்தேன். பின்னர் அந்த கோபத்தில் நான் வீடு திரும்பி என் தந்தை வருவதற்காக காத்திருந்தேன். எங்கள் தந்தையைப் பற்றிய எந்த எதிர்மறையான எண்ணங்களும் என் தங்கைக்கு இருப்பதில்லை என்பதற்காக இதையெல்லாம் நான் அவளிடம் சொல்லவில்லை. பின்னர் மாலையில் என் தந்தை வீட்டிற்கு வந்தபோது நான் அவரது அறைக்கு சென்று அவர் டிவி பார்த்து கொண்டிருப்பதைக் கண்டேன். நான் அவரிடம், அப்பா, நீங்க எந்த பெண்ணுடன் மார்க்கெட்டில் சுற்றித் திரிந்தீர்கள் என்று கேட்டேன். நம் அம்மா சில காலத்திற்கு முன்பு இறந்துவிட்டதால் நீ இப்படி சுற்றித் திரிவது சரியல்ல, மக்கள் என்ன நினைப்பார்கள்? அப்பா சொன்னார், இல்லை ரித்திகா, நான் சுற்றித் திரிய விரும்புகிறேன். யாரை பற்றியும் எனக்கு கவலை இல்லை. அவளுடன் சுற்றித் திரிவது எனக்கு மிகவும் பிடிக்கும். இது எனக்கும் சரி, நான் இப்போது சுற்றித் திரியவில்லை என்றால் எப்போது என்று அவர் என்னிடம் கோபமாக பேசிக் கொண்டிருந்தார். நீ இதை செய்யக்கூடாது என்று நான் பலமுறை அவரிடம் விளக்கினேன். ஆனால் அவர் கேட்கவில்லை. பல முயற்சிகளுக்குப் பிறகு, சரி, நான் அவளுடன் சுற்றித் திரிய மாட்டேன், ஆனால் எனக்கும் ஒரு நிபந்தனை உள்ளது. நீ அதை நிறைவேற்றினால் நான் அவளுடன் வாழ்வதை நிறுத்திவிடுவேன். நான் ஆம் சொல்லுங்கள், உன் நிபந்தனை என்ன என்று கேட்டேன். அப்பா திடீரென்று, அவள் என்னுடன் சுற்றித் திரிவது போல இன்று முதல் நீ என்னுடன் சுற்றித் திரிந்து என் தேவைகளை பூர்த்தி செய்வாய் என்ற அவர். நான் அவரிடம், இல்லை, இது நடக்காது. நான் ஏன் இப்படி உன்னுடன் சுற்றித் திரிய வேண்டும்? அப்பா சொன்னார், சரி, அதை எனக்கு விளக்காதே, நான் என்ன செய்தாலும் என்னிடம் சொல்லாதே. பிறகு நான், சரி, நான் அதை பற்றி யோசித்து மாலையில் சொல்கிறேன் என்றேன். அதோடு நான் அவரது அறையை விட்டு வெளியேறி என் அறைக்கு சென்றேன். நான் உட்கார்ந்து யோசித்தேன். இப்போது என் அப்பா என்னிடமிருந்து என்ன விரும்புகிறார் என்பதை நான் முழுமையாக புரிந்து கொண்டேன். என் அப்பா என்ன சொன்னார்? இந்த விஷயங்களைப் பற்றி யோசித்து பார்த்தபோது என் பதற்றம் மிகவும் அதிகரித்தது. இன்று வரை என் அப்பா இப்படி ஏதாவது செய்ய நினைப்பார் என்று நான் ஒருபோதும் எதிர்பார்க்கவில்லை. என் அப்பா மிகவும் ஒழுக்கமான மனிதர் என்றும், எங்கள் அம்மா இறந்த பிறகு அப்பா எங்களை நன்றாக கவனித்துக் கொள்வார், எங்கள் மோசமான காலங்களில் எங்களுக்கு ஆதரவாக இருப்பார். ஆனால் அவர் ஏற்கனவே தவறான செயல்களை செய்யத் தொடங்கிவிட்டார். இதையெல்லாம் கேட்ட பிறகு என் அப்பா தனது வாழ்க்கையை மட்டுமல்ல, எங்கள் வாழ்க்கையையும் அழிக்கப் போகிறார் என்பதை உணர்ந்தேன். இதையெல்லாம் யோசித்து பார்த்தபோது என் இதய துடிப்பு மிகவும் அதிகரித்தது. யாராவது அருகில் இருந்தால் அவர் அதை எளிதாக கேட்பார். அப்போது சில நாட்களுக்கு முன்பு நடந்த சம்பவமும் எனக்கு நினைவுக்கு வந்தது. அப்பா என்னை எப்படி பார்த்து கொண்டிருந்தார் என்பது எனக்கு முழுமையாக புரிந்தது. அவர் என்ன செய்ய விரும்புகிறார் என்பதை நான் முழுமையாக புரிந்து கொண்டேன். இப்போது நான் என்ன செய்ய வேண்டும்? நான் ஆம் என்று சொல்லவில்லை என்றால் அந்த பெண்ணால் அவர் அழிந்து விடுவார், எங்கள் வாழ்க்கையும் அழிந்துவிடும். இது எனக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்தது. உலகத்தின் பார்வையில் அவர் என் தந்தை என்பதால் என் அப்பாதான் கணவன் மனைவியாக என்னுடன் வாழ சொல்ல முடியவில்லை. பின்னர் திடீரென்று ஒரு எண்ணம் என் மனதில் தோன்றியது. ஒருவேளை இந்த விஷயம் வீட்டிலே இருக்கும், இது என் தங்கையின் உயிரை காப்பாற்றும், என் அப்பாவும் சரியாகிவிடுவார். இதையெல்லாம் யோசித்துக் கொண்டே நான் தூங்கிவிட்டேன். பின்னர் நான் காலையில் எழுந்தபோது அப்பாவின் அறைக்கு சென்றேன். ஆரம்பத்தில் அப்பாவிடம் பலம் விளக்கினேன். ஆனால் அவர் என் ஒரு வார்த்தையையும் கேட்க தயாராக இல்லை. அப்புறம் நான் அவரிடம், சரி அப்பா, உங்கள் நிபந்தனையை நான் ஏற்றுக்கொள்கிறேன், ஆனால் முதலில் ஷாப்பிங் செல்லலாம். பின்னர் நான் அப்பாவிடம் சொன்னேன், இந்த விஷயம் வெளியே யாருக்கும் தெரியக்கூடாது. இன்று முதல் உங்களை யாருடனும் பார்க்கக்கூடாது. அவர், சரி ரித்திகா, இன்று முதல் நீங்க என்ன சொன்னாலும் நான் செய்வேன். அப்பாவின் வார்த்தைகளைக் கேட்டு அப்பா அடிக்கடி சுற்றித் திரிங்க அவரிடம் சென்றேன். அவருக்கு நன்றாக விளக்கிய பிறகு நான் வீடு திரும்பி என் தங்கையிடம் சென்று காலை உணவை தயாரிக்கச் சென்றேன். ஏனென்றால் இன்று ஞாயிற்றுக்கிழமை, அதனால் நாங்கள் எங்கும் செல்ல வேண்டியதில்லை. பின்னர் என் தங்கையும் அப்பாவும் காலை உணவை சாப்பிட ஆரம்பித்தோம். அதற்குப் பிறகு அப்பாவும் நானும் ஷாப்பிங் சென்றோம். சந்தைக்கு சென்ற பிறகு அப்பாஜி எனக்கு சில துணிகளை வாங்கிக் கொடுத்தார். தனக்காகவும் சிலவற்றை வாங்கினார். நான் என் தங்கைக்கு ஒரு டிரெஸ் வாங்கினேன். ஷாப்பிங் செய்துவிட்டு ஒரு உணவகத்திற்கு சென்று இரவு உணவு சாப்பிட்டு வீடு திரும்பினேன். பின்னர் மாலையில் என் தந்தை என் நிபந்தனையை நிறைவேற்ற சொல்லத் தொடங்கினார். பின்னர் நானும் நிபந்தனையின்படி என் வேலைகளை செய்யத் தொடங்கினேன். என் தந்தையின் அனைத்து வேலைகளையும் கவனிக்கத் தொடங்கினேன். அன்று முதல் நான் என் தந்தையுடன் கணவன் மனைவி போல வாழ ஆரம்பித்தேன். நான் என் தந்தையை ஒரு கணவனைப் போலவே கவனித்தேன்.
அவரும் என்னை மனைவி போலவே கவனித்தார். அதற்குப் பிறகு எங்கள் வாழ்க்கையில் நடக்க வேண்டிய அனைத்தும் நடந்தது. இப்போது என் தந்தை மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறார். நானும் சூழ்நிலைகளுக்கு ஏற்ப மாறிவிட்டேன். என்னை மகிழ்ச்சியாக வைத்திருக்க ஆரம்பித்துவிட்டேன். இப்போது என் தந்தை மிகவும் முன்னேற்றம் அடைந்துள்ளார். அவர் யாருடனும் வெளியே செல்வதில்லை. அவர் தனது அலுவலகத்திற்கு மட்டுமே செல்கிறார். வீட்டிற்கு வந்த பிறகு அவர் என்னுடன் கணவன் மனைவி போல வாழ்கிறார். இப்படித்தான் நாங்கள் வாழ்கிறோம். நீங்க எல்லாரும் உங்க வாழ்க்கைய சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கீங்க. தப்பா நினைச்சுக்காதீங்க. அப்பா சொன்ன எல்லாத்துக்கும் நான் சம்மதிக்க வேண்டியதா இருந்துச்சு. ஆனா எனக்கு எந்த நஷ்டமும் இல்ல. ஏன்னா நான் அப்பாவை கவனிக்கலன்னா யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. 5 மாதம் கழித்து எனக்கு வேலைக்கு சேர்வதற்கான கடிதமும் வந்தது. நான் அங்கே போனேன். இப்போ எங்கள் குடும்பமும் நல்லா ஓடிட்டு இருக்கு. எங்க வீட்ல எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. நான் அன்று அப்பாவுக்கு விளக்கி இருக்காது இருந்திருந்தா எங்க அப்பா எங்க தப்பு உறவுகளை வைத்திருந்திருப்பாருன்னு யாருக்கு தெரியும்? என்னுடைய தங்கையின் வாழ்க்கையையே நாசமாக்கியிருப்பாரு. இப்படித்தான் நானும் அப்பாவும் கணவன் மனைவி மாதிரி வாழ்ந்து எங்கள் வீட்டை காப்பாற்றிவிட்டோம். மீதியெல்லாம் புரிந்து கொள்ளலாம். உங்கள் எல்லாருக்கும் தெரியும். என் அன்பான நண்பர்களே, என்னுடைய இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நிச்சயம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து பெல் நோட்டிபிகேஷனை இணைத்து வையுங்கள். ஒரு நல்ல கருத்தை இடுங்கள். என் கதை உங்களுக்கு எப்படி பிடித்திருந்தது என்று சொல்லுங்கள். நாளை மற்றொரு வீடியோவுடன் சந்திப்போம். நன்றி.